மாணவர்களே, இந்த நவம்பர் மாதத்துல ஏசப்பா நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சங்கீதம் பதினேழாம் அதிகாரத்துல ஏழாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா தெரியுங்க. அதுல போட்டிருக்குங்க, உம்மை நம்புகிறவர்களுக்கு, அதாவது உம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் என்ன செய்யறாராம், அதிசயமான கிருபைகளை விளங்க பண்ணுகிறாராங்க. ஒரு மனுஷன் கடவுளை நம்பி இருப்பான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு அந்த அதாவது அவனுக்கு என்ன அற்புதம் செய்வாராம், அதிசயமான ஒரு ஒரு கிருபை அவனுக்கு கொடுக்க போறாராங்க. நவம்பர் மாதம் எவ்வளவு ஒரு பிளஸ்ஸிங் பார்த்தீங்களா நமக்கு. அதாவது கிருபைனா என்னன்னு கேட்டீங்கன்னா, தகுதி இல்லாத ஒருத்தருக்கு கொடுக்கிற தயவு தாங்க. அதாவது இன்னைக்கு நமக்கு ஒரு நன்மை வேணும், அந்த நன்மை பெறக்கூடிய ஒரு நமக்கு தகுதியே இல்லை. ஆனா நன்மை பெறக்கூடிய தகுதியே இல்லாத நமக்கு அந்த நன்மை கிடைக்குது பாத்தீங்களா, அதுதாங்க கிருபை. கடவுளோட கிருபை வந்து உங்களுக்கு எனக்கு யாருக்குமே வித்தியாசப்படுத்தி கொடுக்கலங்க. எல்லாருக்கும் ஓவரால் ஆண்டவர் முழு கிருபைகளும் இந்த பூமியில கொட்டி வைத்திருக்காருங்க. ஆனா அவரை நம்புகிறவர்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் கிருபை தராரு. அது என்னன்னா அதிசயமான கிருபைகளை தருவேன்னு சொல்றாருங்க. அந்த அதிசயம்னா முத என்னங்க, அதிசயம்னா ரெகுலரா நடக்கிற ஒரு மேட்ரு கிடையாதுங்க. இப்ப காலையில சூரியன் உதிக்குது, மாலையில மறையுது, அப்படிதானங்க. இது நம்ம வாழ்க்கையில ரெகுலரா நடக்குது, இது அதிசயந்தே. ஆனா ரெகுலரா இருக்கனால அது நமக்கு வந்து ரெகுலர் மேட்டரா போச்சு, அது ஒரு பெருசா நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஆனா ஒரு காரியம் வித்தியாசமா நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரோட கண்களும் அதை பார்க்கும், அப்படிதானுங்க. ஒருவேளை இந்த மேற்கே, அதாவது கிழக்கு தோன்றுது, மேற்கு மற மறையுது, அதுதான் சூரியனோட இயல்பு. ஒருவேளை இந்த சூரியன் வந்து வடக்கு தோன்றி தெற்கு மறைஞ்சா எப்படி இருக்கும், அது அதிசயம். ஏன்னா ரெகுலரா நடக்கிறத விட மாற்றி ஒரு அற்புதம் நடக்குது, அப்படிதானுங்க. ஒரு காரியம் நடக்குது. வானவியல் ஆ ஆராய்ச்சியாளர்கள் அடிக்கடி சொல்றதை கவனிக்கல, வானத்துல ஒரு அதிசயம் நடக்குது, எல்லாரும் பாருங்க, வால் நட்சத்திரம் தோன்றுது, இல்லை ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி ஒரு அதிசயம் நம்ம வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. எப்பேற்பட்ட நம் எப்பேற்பட்ட அதிசயம்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் நீங்க ஒண்ணு யோசிப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒருவேளை ஒரு வீடு நீங்க இப்ப யோசிக்கிறீங்க, உங்க கற்பனையில இப்படி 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 வீடு இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறீங்க. ஆனா அதுக்கு பட்ஜெட் பார்த்தா அப்படியே ஒரு கோடிக்கு மேல போகுது. ஆனா நம்ம கையில இருக்கிறத பார்த்தா அவ்வளோ இருக்காது. அப்ப நம்ம நினைப்போம், ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தாத்தே அப்படி ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில நடக்கும்னு நம்ம நினைப்போம், அப்படிதானங்க. அப்படி ஒரு அதிசயத்தை இந்த நவம்பர் மாதம் நமக்கா ஏசப்பா செய்ய போறாராங்க. அது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு. நீங்க ஏசப்பா நம்புறீங்களா? நீங்க நம்புனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுதுங்க. எப்படின்னா, யாரும் யோசிக்காத, உங்களாலே யோசிக்காத, உங்களாலே ஏற்றுக்கொள்ள முடியாத, நம்மளாலே நம்ப முடியாத ஒரு அதிசயம் நம்முடைய வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. அதுதாங்க அதிசயமான ஒரு கிருபைகளை அவர் சொல்ல சொல்லியிருக்காரு. இந்த அதிசயமான கிருபைன்னு ஏசப்பா சொன்னோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சுங்க. அப்ப இந்த வருஷம் நம்ம இந்த மாதத்துல இருந்து நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காத, நம்ம கற்பனைக்கு எட்டாத மிகுதியான பெரிய காரியங்களை ஏசப்பா வந்து நமக்கு வந்து செய்ய போறாருன்னு நினைச்சீங்க. நீங்க வந்து நியாயாதிபதிகள்ல பதிமூணாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் வருங்க. உம் ஆஹ் மனோவான்னு ஒரு மனுஷன் இருப்பான், அவங்க மனைவி இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப காலமா பேபி இல்லாம இருக்குங்க. அப்போ வந்து ஒரு ஏஞ்சல் தோன்றி என்ன சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உங்களுக்கு வந்து ஒரு குழந்தைய தரப்போறேன்னு அப்படி சொல்லுவாரு அவங்க மனைவி கிட்ட. அப்போ மனோவோட மனைவிட்ட ஏஞ்சல் பேசின உடனே அவங்க வந்து ஹஸ்பண்ட்ட சொல்லுவாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் ப்ரேயர் பண்ணுவாங்க, திரும்ப அந்த ஏஞ்சல் வரணும்னு சொல்லி. அவங்க வேண்டிக் கொண்டபடியே அந்த ஏஞ்சல் வருங்க. வந்த உடனே அந்த அம்மா வேகமா போய் ஹஸ்பண்ட்ட சொல்லி அந்த அந்த ஏஞ்சல் வந்திருக்குன்னு. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஏஞ்சலுக்கு பலியிடுவாங்க. இப்போ பலியிட்டோடனே அந்த பலியோட புகை வந்து மேல போகுங்க. அதுக்கு முன்னாடி இவங்க வந்து கேட்பா, இவங்க வந்து அந்த மனோவா கேட்பாரு, அந்த க கடவுள்கிட்ட கேட்பாரு, ஆஹ் எங்களுக்கு வந்து பேபி பிறக்கும்னு நீங்க சொன்னீங்க, அந்த பேபி பிறந்தனையும் உங்களை கனப்படுத்தும்படியா உங்க நான் வந்து உங்களை பார்க்கணும்படியா உங்க பேர் என்னன்னு கேட்பாங்க. உடனே அந்த ஏஞ்சல், அதாவது சாரி, அது கடவுள், அவர் சொல்லுவாரு, ஏசப்பா சொல்லுவாங்க, அது வந்து அதிசயம், என் பேரை நீ என்ன கேக்குற, அது வந்து அதிசயம், வயசானவங்களுக்கு கூட குழந்தை தரக்கூடியது, பிள்ளையே இல்லாதவங்களுக்கு கூட பிள்ளை பிறக்க பிறக்க செய்கிற ஒரு அதிசயமானவர் நான். மழையே வராத இடத்துல மழை வருங்க, ஆகவே ஆகாதுங்கிற இடத்துல ஆக செய்வாருங்க, அதிசயமா செய்வாருங்க. நான் யாருமே எதிர்பார்க்காத காரியத்தை செய்வாங்க. அந்த மனோவா பலியிடுவாருங்க. பலியிட்டோனையும் மேல புகை எழும்பும். புகையில வந்து நம்ம தொட முடியுமா முத அந்த புகைய? அப்படி பறந்து பறந்து போயிடும், அப்படித்தானங்க. ஆனா அந்த புகையில கடவுள் மேல ஏறி போனாராங்க. அதை பார்த்தோன்னே மனோவா சொல்வார், ஆமா அதிசயம் விளங்கிட்டுங்கிறியா. தனக்கு புள்ள பிறந்தது கூட அவனுக்கு அதிசயம், புள்ள பிறக்க போறதும் கூட அவனுக்கு அதிசயமா தெரியல. அப்படி பாக்குறேன், ஆச்சரியமா இருக்கு, ஒரு புகை மேல ஒருத்தர் ஸ்டெப் ஸ்டெப்பா ஏறி நடந்து மேல போறாரே, இது உண்மையிலே அதிசயங்கிறாருங்க. அதே மாதிரிதாங்க யாராலும் நம்ப முடியாத நம்முடைய கண்களை விரிந்து பார்த்து, ஆ இது என் வாழ்க்கையில் நடக்க போகுதா அப்படின்னு ஆச்சரியத்தோடு நம்ம பார்க்க முடியாத ஒரு அதிசயம் நம்ம குடும்பங்கள்ல இந்த மாதத்துல இருந்து நடக்க போகுதுங்க. இந்த வார்த்தை வந்தோடனே முத நீங்க நினைச்சுக்கங்க, இந்த நவம்பர் மாதத்துக்கு மட்டும் இது கிடையாதுங்க. இன்னையில இருந்து உங்க வாழ்க்கையில நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ப ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா இன்னையில இருந்து இது உங்க வாழ்க்கையில ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிருங்க. நீங்க அதிசயங்களை டெய்லி வாழ்க்கையில பார்க்கலாங்க. ஆமாங்க, டெய்லி நீங்க பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல இருந்து வெளியே வரும்போது பத்து வாதைகள் நடந்துச்சுங்க. அந்த வாதைகளை குறிச்சு நீங்க சங்கீதம் எழுபத்தஞ்சுல வந்து போட்டிருக்காரு, உம்முடைய அஹ் அதிசயமான கிரியைகளை எகிப்திலே கண்டோன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க அந்த பத்து வாதைகளை அவர் சொல்றாரு. அது வந்து பயங்கரமான வாதைகள். நீங்க வந்து யாத்ராகமத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுலயும் கல்லு மழை பெய்யும், மூணு நாள் இருள் வருமாங்க. அந்த இருள் வந்து இன்னைக்கு நம்ம பாக்குற பாருங்க நைட்ல, அந்த மாதிரி இருள் கிடையாதான். பக்கத்துல இருக்க ஆள் முகம் கூட தெரியாதாங்க, அப்படி கும்முருட்டுங்க.
அப்படி பயங்கரமான அதிசயங்களை அந்த பத்து நாள், ஏன்னா இஸ் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்காகவே அதிசயமான கிரியைகளை அன்றைக்கு செய்தாராங்க. அதே போல அந்த அதிசயமான கிரியைகளை உங்களையும் என்னையும் விடுவிக்கும்படியா இந்த நவம்பர் மாதத்துல ஏசப்பா செய்யறத பாருங்களேன். அந்த அதிசயமான கிருபை, அதிசயமான கிரியைகளை கடவுள் இந்த மாதத்துல உங்களுக்கு எனக்கும் செய்ய போறாருங்க. ஆனா ஒண்ணு மட்டும் இதுல கண்டிஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரை நம்புறவர்களுக்கு தாங்க. சும்மா ஏனோ தானோ கேட்டுட்டு தட்டி விடுறவங்களுக்கு இல்லைங்க. அதை நம்பணுங்க. அதை நம்பி விசுவாசிங்க. உங்க பிஸ்னஸ் உயர்றத பாருங்களேன். சிலர் கூட இதை பாக்குறவங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க வந்து பிஸ்னஸ்ல பெரிய லா லாபத்தை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு பர்டிகுலர் லாபத்தை அப்படியே மனசுல வச்சு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோடி கணக்குல லாபம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா கிடைக்கிறது ஒரு வெறும் ஆயிரக்கணக்குல தான் உங்களுக்கு லாபம் கிடைக்குது. நான் சொல்றேன், இந்த வசனத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இன்னையில இருந்து அறிக்கை செய்யுங்க, சொல்லுங்க, ஏசப்பா அதிசயமான கிருபைகளை எனக்கு தந்திருக்கேன், தர போறீங்க, அதிசயமான கிரியைகளை என் வாழ்க்கையில செய்ய போறீங்கன்னு இந்த வட்டம் நீங்க ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க. எனவே இந்த கிருபை, இந்த கிரியைகளை அதிசயமா இந்த நாள்ல இருந்து எங்களுக்கு செய்யுங்க ஏசப்பான்னு சொல்லி நீங்க வைராக்கியமா நீங்க சொல்லி பாருங்களேன். உங்களோட வாழ்க்கையில வருமானங்கள், நீங்க எந்த காரியத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதே காரியம் உங்க வாழ்க்கையில அதிசயமா நடக்க போறத பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற காரியங்கள் உங்க வாழ்க்கையில அதிசயமா வந்து நடக்குங்க. ஐயோ திருமணம் நடக்கவே இல்லையே, பிள்ளைகளுக்கு வேலையே கிடைக்கலையே, இந்த வியாதி போகவே போகாதே, அப்படிலாம் இருக்குதா? நீங்க கவலையப்படாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு அதிசயமான கிருபைகளை இந்த மாதம் ஏசப்பா வழங்க போறாருங்க. இந்த கிருபை உங்களுக்கு வேணும்னு சொல்றவங்க இப்பயே நீங்க ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஏசப்பா எனக்கு அந்த கிருபை வேணும், அதை நான் பெற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை நம்புறேன் ஏசப்பா, நீங்க அந்த அதிசயமான கிருபைகளை எங்களுக்கு தாங்க ஏசப்பா, அந்த அதிசயமான கிரியைகளை நாங்க அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பான்னு சொல்லுங்க. நிச்சயம் இந்த மாதத்துல ஏசப்பா உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்யறத பாருங்க. சரிங்க, இந்த காரியங்களுக்காக நம்ம ஆண்டவர்ட்ட அர்ப்பணிச்சு ஜெபிக்கலாங்க. ஏசப்பா நீர் கொடுத்த இந்த நல்ல வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் என்ன செய்யினா அதிசயமான கிருபைகளை தருவேன்கிறீங்கப்பா, அதிசயமான கிரியைகளை செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. இதே போல இதை கேட்கிற, பார்க்கிற, விசுவாசிக்கிற, சாரி உம்மை நம்புகிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இந்த மாதத்துல இருந்து அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே, அதிசயமான கிருபைகள் நடக்கட்டும் ஆண்டவரே. இதை பார்க்கிற ஆண்டவரே லதாங்கிற சகோதரிக்கு கூட நீங்க செய்ய போறீங்க ஆண்டவரே. பிசினஸ்ல அதிசயமான ஒரு கிருபையை நீங்க கட்டளையிட போறீங்க. சாரி, இந்த மாதத்துல இருந்து ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு அனுகிரகம் அவங்களுக்கு உண்டாக போகுது. அது மாத்திரம் இல்ல ஆண்டவரே, அநேகர் ஆண்டவரே இது யார் யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்ய போறீங்க. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். Thank you.